வணக்கம். நல்லதே நடக்கும், அமோகமாக இருக்கணுங்க. சகல செல்வத்தையும் அன்னை ஆதிபராசக்தி அத்தனை பேருக்கும் கொடுப்பா, நிச்சயமாக கொடுப்பா, நல்லதை செய்வா. ஆனால் நம்ம எத்தனை சோகங்களை சந்திக்கிறோம், எத்தனை துயரங்களை சந்திக்கிறோம், எத்தனை வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அவமானம், கடன், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏதாவது ஒரு நல்லது நடந்திருந்தா நம்ம மனசு எவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நாமளாக நிம்மதியை தேடுறதா, நிம்மதி தானாக வருமா? யோசிக்கணும். இப்போ இந்த இடம் எத்தனையோ கிரக பயிற்சிகள்லாம் நடக்குது. கடந்த நேரத்தில் சனி பகவான் பயிற்சி அடைஞ்சார் திருக்கணித அடிப்படையில். ராகு கேது பயிற்சி அடைஞ்சாங்க, குரு பகவான் பயிற்சி அடைஞ்சார். இந்த பெயர்ச்சியெல்லாம் நடந்து நமக்கு ஏதாவது நன்மை நடந்திருக்கா? சரி சார், நன்மை நடக்கலை, என்ன பண்ணணும்? நன்மை நடக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? இதை தான் இப்போ நம்ம பேசுகிறோம். ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நம்ம வாழ்க்கையில் நம்மளால் முடியாதது முதல்ல எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட்டு நம்ம மேலே நாம் வைக்கணும். இதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சனி கொடுப்பார், குரு கொடுப்பார், ராகு கொடுப்பார், கேது கொடுப்பார், சனி கெடுப்பார், குரு கெடுப்பார், ராகு கெடுப்பார், கேது கெடுப்பார் அப்படின்னு நினைக்கிறத விட கொடுப்பதும் கெடுப்பதும் நானே. அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள். இது எல்லாரும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு முடிவு எடுக்கிறோம், ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், யாரோட முடிவு? நம்ம முடிவு. ஒரு பயணம் ஒரு பேருந்தில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம், யாரோடைய முடிவு? நம்ம முடிவு. எல்லாமே நம்ம முடிவு தானே. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நல்லதை யோசிக்கிறோம். பாசிட்டிவை நிறையா யோசிக்கும் போது நல்லது நடக்குது. பேராசைப்படும் போது கெட்டது நடக்குது. ஆசையை விட பேராசை மோசமானது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் இந்த பேராசை வரும் பொழுது எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிடும். அப்போ இந்த கிரகங்கள்லாம் பயிற்சி அடையும் போது நாம் எப்படி அதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக ஆக்கணுங்கிறது தான் முக்கியம். கிரகம் நமக்கு சப்போர்ட் ஆகுமாங்கிறது பார்க்காதீங்க, அதோடைய வேலை, கடமை. இந்த கிரக பயிற்சிகள் ஏன் இன்னைக்கு நம்மளை இந்த அளவுக்கு வாட்டுதுன்னு நினைக்கிறோம்? இல்லை, கிரகம் என்ன நினைக்குதோ அது மாதிரி நாம் நடக்கலை. நம்மளுடைய திங்கிங் கொஞ்சம் ஹைஃபையாக இருக்குது.
அப்போ அதனால என்ன பண்ணுறோம், சில சிரமத்தை அடைகிறோம். நேர் வழியில் போகும்பொழுதும் பொறுமையாக போகும்பொழுதும் வெற்றி நம்ம பக்கம் இருக்குது. ஸ்பீடு எடுக்கும்போது நம்மளுடைய கையை மீறிடுது எல்லாமே. அவசரப்படும் போது எல்லாமே மீறிடுது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் நமக்கு சாதகமாகலை. இப்போ இந்த டைம் நாலு கிரக பயிற்சி வந்திருக்கு, இப்போ சாதகம் ஆக்கணும். அப்போ என்ன செய்யணும்? ராகு, கேது, சனி, குரு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை நாம் ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். தனுசு ராசி, தனுசு ராசிக்கு இந்த கிரக பயிற்சிகள் முழு பலத்தை கொடுக்கக்கூடிய நேரம். உங்களை உங்களுக்கிட்டேயே ஒரு கண்ணாடி முன்னாடி பேசுனா எப்படி இருக்குமோ உங்களை உணர வைக்கக்கூடிய நேரத்தை இந்த கிரக பயிற்சிகள் கொடுக்குது. இதில் ஃபஸ்ட்டு பாருங்க, குரு பகவான் தனுசு ராசிக்கு ஏழாவது வீடு. நீங்கள் ஆசைப்பட்ட காதல் கைகூடும். ஆமாங்க, உங்கள் லவ் சக்சஸ் ஆகும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ரிலேஷன்ஷிப் உருவாகும். சண்டை போட்டவங்களாம் சேர போறீங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க, புதிய உறவுகள் கிடைக்கும். எனிமீஸ் இல்லாத ஒரு இல்லற வாழ்க்கை. இடைஞ்சலா இருந்த தொல்லைகள்லாம் ஒழிஞ்சிடும். கல்யாணம், சந்தோஷம், நிம்மதி. கல்யாணம்னா எங்கெங்க நிம்மதிங்கிறீங்களா? அது ஒரு வகையான நிம்மதி. ஆமாம், நிம்மதியிலே பல நிம்மதி இருக்குல்ல. ஹோட்டலுக்கு போகிறோம், எல்லாரும் சாப்பிட போகிறோம், பசிக்குது, ஆசையாக போய் பன்னீர் பட்டர் மசாலா, பட்டர் நான், வகை வகையாக என்னென்ன இருக்குது சொல்லுங்கள் ஹோட்டலில் கேட்குறோமே. உடனே சர்வர் எல்லாம் சொல்லுவார். நம்ம நாலு தான் வச்சுருப்போம், மைண்டில் இருக்கும். அந்த நாளையும் நல்லா ஆசையாக சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு கார்லேயோ வண்டியிலே ஏறி உட்காரும்போது சொல்லுவோம், இனிமேல் ஹோட்டலுக்கே போகக்கூடாது, சிச்சி. நம்ம அது முதல்ல அதோடு நிப்பாட்டியிருக்கணும், அடுத்ததை சாப்பிட்ருக்கக்கூடாது. சொல்கிறோமா இல்லையா? அதே மாதிரி தான் வாழ்க்கையும். இல்லற வாழ்க்கையே தான். கல்யாண வாழ்க்கை ஏன் கசக்குதுன்னா, கல்யாண வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்டெப்பு இருக்குது, அதை தெரிஞ்சுக்கணும். அது ஒரு கலை. அதனால சொன்னேன், இல்லற வாழ்க்கை நிம்மதியை கொடுக்கும். எங்கெங்கே கொடுக்குதுன்னு கேட்டதுக்கு இதுதான். ஏன் கொடுக்க மாட்டேங்குது பல பேருக்குன்னா, ஒரு ஸ்டெப்பை மாறிடுவாங்க இல்லையா? அதை பற்றி நம்ம நிறைய பேசுவோம். அப்போ இப்போ குரு என்ன சொல்கிறார்? ஏழாவது வீடு, உனக்கு பிடிச்சவங்கள்ட்ட பிடிச்ச மாதிரி இரியா, உனக்கு நல்லது நடக்க போகுதுங்கிறார். எப்படி? இதான் பிளான். பிடிச்சவங்கள்ட்ட பிடிச்ச மாதிரி.
இந்த பிடிச்ச மாதிரி இருக்கிறதுல பெரிய கஷ்டம் இருக்குது. எல்லாரும் என்ன பண்ணுறோம் தெரியுமா? போலியாக ஒரு குணத்தை காட்டுறோம். ஏன் இந்த லவ்வெல்லாம் சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, ஃபெயிலியர் ஆகிடுது, ஏன் வந்து நம்ம உறவுகள்லாம் பிரிஞ்சு போயிடுது அப்படின்னா, ஏழாம் இடத்துல இருந்து கல்யாணம்லாம் ஏன் ஆக மாட்டேங்குது, இப்படிலாம் நிறைய பேருக்கு வருத்தம் இருக்குது. என்ன காரணம்னா, நம்ம என்ன பண்ணுறோம், உண்மையாக இருக்கவே மாட்டேங்கிறோம். நிறைய இடத்துல போலியாக இருக்கிறோமா, அந்த போலிக்கு ஓகே ஆகுது, அப்புறமா உண்மையாக காட்டுறோம், அங்கே டிலே ஆகிடுது. இந்த நேரத்துலலாம் தனுசு ராசிக்காரங்க டக்கு டக்குன்னு கல்யாணம் பண்ணிவிடுங்க, டைமே எடுக்காதீங்க. நான் திருப்பி சொல்கிறேன், லவ் பண்ணுறீங்கன்னா உடனே கல்யாணம் பண்ணிடுங்க. பொண்ணு பார்க்குறீங்க, மாப்பிள்ளை பார்க்குறீங்கன்னா உடனே முடிச்சிடுங்க. இப்போலாம் அப்புறமா பார்த்துக்கலாம், வேலைக்கு போயிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இதெல்லாம் தனுசு ராசி போய் கூடவே கூடாது. நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, இதுதான் குரு சொல்கிறார். அதுமாரி நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு ரொம்ப நாள் விட்டுறக்கூடாது, உடனே கல்யாணம் பண்ணணும். அதையும் சொல்லிடுறேன். இந்த நிச்சயதார்த்தம் பண்ணி ரொம்ப நாள் கழித்து கல்யாணம் பண்ணுற பழக்கமே வச்சுக்கூடாது. சனி பகவான் நாலாம் இடத்துக்கு வந்திருக்கார். வயசில் பெரியவங்க உடல்நலங்களை பார்த்துக்கோங்க. அம்மா, அம்மா சார்ந்தவர்கள், வீட்டில் பெரியவர்கள், தாத்தா பாட்டி, இவங்க உடம்பு பார்த்துக்கணும். வெளிநாடு பயணங்கள் சிறக்கும். இப்போ வந்து உங்களை இடம் விட்டு இடம் மாற வைப்பார் சனி பகவான். தனுசு ராசிக்கு இடம் விட்டு இடம் மாறக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார். தகுதி உயர்வை கொடுப்பார். சம்பாதிக்க என்ன அதிகப்படுத்துவார். பத்து ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா பதினஞ்சு ரூபா சம்பாதிக்க கொடுப்பார். சார் எனக்கு உள்ளூரை விட்டு போக விருப்பம் இல்லை சார், அதெல்லாம் சொல்லக்கூடாது. சார் நான் இங்கே பத்து வருஷமாக இருக்கேன் சார், இந்த இடத்துல இதெல்லாம் எனக்கு உடனே போக பிடிக்கல சார், சொல்லக்கூடாது. என்ன வாய்ப்பு கிடைக்குதோ பயன்படுத்திக்கணும். இதை நான் சொல்லலை, சனி சொல்கிறார். இதுதான் சனி பகவான் இடமாற்றத்தை உறுதிப்படுத்திட்டார். அதனால் இதில் ரொம்ப தெளிவாக இருங்க. இடமாற்றம் நல்லதை கொடுக்கும், சக்சஸை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி அடுத்தது ராகு பகவான் மூணாம் இடத்துக்கு வந்திருக்கார். செம்ம தைரியத்தை கொடுப்பார். உங்களை நீங்கள் ஹேர் கட் பண்ணிவிட்டு உங்களை புதுசாக ஒரு மா புது மனுஷனாக நீங்கள் மா மாற்றுங்க. நீங்கள் லேடிஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், உங்களுக்குள்ளே நீங்கள் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, அந்த பியூட்டி பார்லர் போயிட்டு உங்களோட ட்ரெஸ்ஸு சென்ஸ், உங்களுடைய hair style, dress sense, face எல்லாம் மாற்றுங்க. Full change. ஒரு ஹீரோ, ஒரு ஹீரோயினாக இப்போ நீங்கள் வலம் வர வேண்டிய நேரம். ஏன்னா இந்த உலகம் உங்களை உத்து பார்க்க போகிறது. இந்த உலகம் உங்களுக்கு ஒரு தகுதி கொடுக்க போகிறது. ராகு மூணாம் இடத்துக்கு வந்திருக்காரு. நீங்கள் உங்களுக்கு ஒரு தகுதி வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களே, ஒரு ரெகக்னைசேஷன், ஒரு அங்கீகாரம், அது இவ்வளோ நாள் கிடைக்காம இருந்ததில்ல, இப்போ கிடைக்க போகுது. எஸ், கன்ஃபார்ம். அது கிடைக்கிறதுக்கு நம்ம ஒன்றே ஒன்று தான் செய்யணும். என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு விஷயம், அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு நாம் நம்மளை மெருகேற்றணும். அதாவது ரொம்ப படித்தவன் அவசியம் இல்லை, எந்த நேரத்தில் சரியாக பேசுகிறானோ அவன் பெரிய ஆளாயிடுவான். ஒரு திறமையை வந்து காட்டணும்னா அதுக்கு ரொம்ப டியூஷன்லாம் எடுக்க வேணாம், பயிற்சியெல்லாம் எடுக்க வேணாம். நேரம் பார்த்து பேசணும், நேரம் பார்த்து தன்னுடைய நிலைகளை உயர்த்தணும். இதை தான் இப்போ நீங்கள் செய்யணும் தனுசு. அதுதான் ராகு சொல்கிறார், நீங்கள் இப்போ மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுங்க, கரெக்டான டைம் சொல்லுவாங்கள்ல, அது என்னது, கொக்கு உட்கார என்னமோ சொல்லுவாங்களே, பனைமரம், அந்த ஒரு பழமொழி ஒன்று வரும். அது மாதிரி தான் ஈஸியாக கிடைக்க போகுது. அப்போ என்னங்க உங்களுக்கு கவலை? இதுதான் புரிஞ்சுக்கணும். கேது பகவான் ஒன்பதாவது வீட்டுக்கு வந்திருக்கார், நைன்த்து பிளேஸ். அப்போ உயரிய சிந்தனைகள் ஏற்படும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா ஒருத்தவங்க கூட எல்லாரும் உங்களை உத்து பார்ப்பாங்க. நீங்கள் ஏதாவது உங்கள் முகம் வாடினாலோ நீங்கள் ஏதாவது தப்பாக பேசினாலும் உங்களை கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ நீங்கள் இந்த ஃபோனில் பேசுகிறது, டிவியில் பேசுகிறது, குடும்பத்தில் யார்ட்டையாவது பேசுகிறதெல்லாம் கவனமாக பேசுங்க. ஏன்னா ஒன்பதாவது இடத்துல இந்த கேது வந்திருக்கிறதுனால உங்களை போட்டு விட்டுருவார். என்ன தோணுதோ அதை பேசுங்க. இப்போ சில பேர்ட்ட என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தவங்க மேலே கோபமாக இருக்கும் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு சொல்லுங்க அப்படின்னாங்கன்னா நல்ல முகம் காட்டி கொடுத்துரும். அதே நீங்கள் மனசில் ஆயிரம் இருக்கட்டும், இப்போ நீங்கள் உண்மையாக சொல்லுங்கள், இந்த இடம் சொல்லி தான் ஆகணும் சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்கு ஒரு பலன் கிடைக்கும். இல்லைன்னா இந்த ஒன்பதாவது இடம் நம்மளுடைய உண்மையை வெளியில் கொண்டு வரும். சில விஷயத்தை மறைக்க தோணும். கேதுக்கு மறைக்கிறதே பிடிக்காது. போலியாக இருந்தால் கேதுக்கு ஞானம் கொடுக்க மாட்டார். அப்போ ஒன்பதாவது வீட்டுக்கு கேது வந்திருக்கும் போது நீங்கள் உண்மையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். போலியாக பேச வேண்டாம். போலியாக ஒரு விஷயத்த அது ரொம்ப தூரம் ஓடாது. அப்போ இந்த ஒன்பதாவது வீட்டுக்கு வரும்போது காரியத்தை நம்மளால் நஷ்டப்படுத்திடாதீங்க, சில விஷயத்தை ஒதுக்கிடாதீங்க, சந்தர்ப்பத்தை பயன்படுத்திங்க. நான் முதல்ல சொன்னேன் உண்மையாக இருக்கணும்னு, அதே உண்மையில் சீக்கிரட்டாக இருக்கணும். அப்படின்னா பார்த்துங்க, உண்மையும் சீக்கிரட்டும் எப்படி இருக்கு பாருங்க. யாருக்கிட்ட எதை சொல்லணுமோ அவங்கள்ட்ட சொல்லணும். எங்கே கனக்கச்சிதமாக ஒரு காரியத்தை நகர்த்தணுமோ அப்போ நகர்த்தணும். எதை சொல்லுவாங்க, இந்த கை கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாது. இந்த மட்டும் பிளான் பண்ணுங்க தனுசு ராசிக்காரர்களே. இந்த கிரக பயிற்சி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகுது. இந்த நாலு கிரகங்களும் இதை தான் நினைக்கிறாங்க. இதை மட்டும் செஞ்சால் தனுசுக்கு குறைவில்லை, லட்சத்தில் புரளலாம். வீடு வாகன யோகங்கள் கிடைக்கும், மன மகிழ்ச்சி கிடைக்கும். நீ என்னை பொறுத்த வரைக்கும் பணங்காசில் அதிகமாக கிடைக்குங்க, ஒர்க்கு அதிகமாகுங்க, நிறைய சம்பாதிக்கலாங்க, தைரியமாக இருக்கும். சுபகாரியம் நடக்கும். வீட்டிலலாம் நல்லா சந்தோஷமாக ஆள் தேழு உருவாகி நம்ம ஒரு பெரிய ஆளாக ஆகலாம். ரொம்ப நாள் ப்ராஜெக்ட்லாம் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கெல்லாம் இப்போ நல்லா சக்ஸஸ் டைம் அப்படி இருக்குது இந்த நேரம். பயன்படுத்துங்க, நல்லா இருப்பீங்க. என்ன நேயர்களே, நான் சொன்னது எப்படி இருந்தது?
இது மாதிரி தான் கிரகங்கள் நினைக்கிறாங்க. அது மாதிரி நாம் இனிமே பயணம் பண்ணா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் எந்த தோல்வியும் வராது. இந்த கிரக பயிற்சிகள் நம்ம வாழ்க்கையில் நல்ல தினசரி நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. என்றைக்குமே ஒன்றே ஒன்று தான், ஒரு நல்ல குரு கிடைத்து விட்டால் நம்ம வாழ்க்கை என்னைக்கு வெற்றியாகும். பல பல விஐபிகள்லாம் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவங்கெல்லாம் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா அவங்க பின்னாடி ஒரு விஐபிக்கு பின்னாடி ஒரு குரு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். யாரோ ஒருத்தவங்க அவங்களுக்கு பிளான் போட்டு தராங்க, இல்லைன்னா அவங்க விஐபியை தொடர முடியாது. யாரோ ஒருத்தவங்களுடைய பேச்சை ஒருத்தவங்க கேட்கும் போது தான் பெரிய ஆளாக முடியும். நம்ம வீடு ஒரு ஆணாக இருந்தால், அவன் குழந்தையாக இருந்தால், அடல்ட் ஏஜ் இளைஞனாக இருந்தால் அவனுடைய தாய் தந்தையருடைய பேச்சை கேட்கணும். அடுத்து குரு, அவங்க வாத்தியார் பேச்சை கேட்கணும். எந்த பாடத்தை என்ன தலைப்பில் எடுத்துக்கிறோமோ அந்த பாடத்தை சொல்லி கொடுக்கிறவருடைய அணுகுமுறை, அவருடைய பேச்சை கேட்கணும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மனைவியோடைய பேச்சை கேட்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு குரு சிலபஸ். அதே மாதிரி மன பெண்ணாக இருந்தாலும் அதே தான். கல்யாணம் ஆனால் கணவனுடைய பேச்சை கேட்கணும். நமக்கு எல்லாமே புரியும், ஆனாலும் ஒரு சஜஷன், ஏங்க நான் இப்படி பண்ணலாமா? அங்கேயே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும், போகலாமா வேண்டாமான்னு. ஒரு எந்த பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த வேலையில் இருக்கீங்க, ஒரு முடிவெடுக்க போகிறீங்க, அப்போ ஒரு குருவிட்ட கேளுங்க. ஒரு நண்பன் கூட உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவான், சொந்தக்காரவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்க. உங்கள் மன கணவனோ மனைவியோ உங்களுக்கு எதுவும் தப்பு நடந்துடக்கூடாது, என்ன பேசுறது தெரியாமல் முழிப்பாங்க. அப்போ ஒரு குரு கரெக்டாக ஐடியா கொடுப்பார். அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்குறோம். அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஐடியா இதுதான். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிற முதல் செய்தி, என்ன நினைக்கிறேன், இப்போ இது வேணுமா, இந்த நேரம் வேண்டாம், இல்லை இந்த நேரம் வேணும், ஆனால் எதை ஆசைப்பட்டாலும் அது உனக்கு நடக்கும், ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லுவேன். இல்லை இந்த நேரம் கரெக்டாக இருக்க செய்யணுவேன், அவ்வளோதான். இந்த ஒரு வழிகாட்டல் இருந்தால் எல்லா கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த இறைவன் நமக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறார், நல்ல வழியை காட்டுறார், யாருக்கும் தோல்வி வராது. வாழ்த்துக்கள் Play Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.